தென்னை மரத்திற்கு உரக்கிடங்கு அமைச்சு நமக்கு தோட்டத்திலிருந்து வர வருமானத்தை மிச்சப்படுத்தி நலிவற்ற தென்னை விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு இன்றைக்கு வேலையாட்களுடைய பற்றாக்குறை ரொம்ப இருக்கு. ஜேசிபி கிட்டாச்சி, அதாவது மினி கிட்டாச்சி முப்பது பிளஸ் இருக்கு பாருங்க வண்டி. இது வந்து பக்கெட் சைஸ் ஒரு அடி தான். அப்ப இது ஒரு அடின்னு சொல்லும் போது ஏறக்குறைய முப்பது சென்டிமீட்டர். தென்னை மரத்திலிருந்து மரத்திலிருந்து மூணு அடி தள்ளி மூணு அடி அகலம் ரெண்டு அடி ஆழத்துல உரக்கிடங்கு ஏற்பாடு செய்து அந்த உரக்கிடங்குக்குள்ள ஓலைகள், தென்னையினுடைய கழிவுகள், தேங்காய் உரிமட்டைகள், அந்த இலதலைகள் இதை மாதிரி மூடாக்கு மல்ச்சிங் பண்றதுக்கு தென்னையினுடைய கழிவுகளை உரமாக்குவதற்கு வேலையாட்கள் கிடைக்கவில்லையாட்டும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்க இந்த ஜேசிபியில முப்பது பிளஸ் கிட்டாச்சியை பயன்படுத்தி வேலையாட்களுடைய வேலையை விடவும் எளிதாக சிக்கனமாக இந்த ஜேசிபியை பயன்படுத்தி நீங்க குடியெடுக்கலாம். இந்த ஜேசிபியினுடைய இந்த கிட்டாச்சி தேர்ட்டி பிளஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்காக இந்த வீடியோவை நான் விளம்பரம் செய்கிறேன். நான் ஜேசிபிக்கு விளம்பரதாரர் அல்ல என்பதையும் இந்த நேரத்தில் உரித்தாக்கி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.